நேற்று நர்சரி கார்டன் போனேன். கலெக்டர் ஆஃபீஸ் போகணுமா, அப்படியே அந்த கொஞ்சம் கேப்பு கிடச்சிதுன்னா போதும் நர்சரி கார்டன் போயிட்டு வந்துடுவேன். பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே பாருங்களேன், இதில் ஒரு அஞ்சு மல்லிகை செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்னா ரோஜா மல்லி, ரோஜா மல்லி ஒரு மூணு மல்லி இருக்கும். அப்புறம் என்னென்னா இருவாச்சி மல்லி, இருவாச்சி மல்லியில் ஒரு ரெண்டு செடி இருக்கும். இதில் நேற்று பூ இருந்துச்சு, பெரிய மொட்டாவே இருந்துச்சு. அது எங்கே விழுந்துச்சு, இல்லை யாராவது பறித்து தலையில் வச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. தலையில் வச்சுக்கிட்டா பரவாயில்ல, ஆனால் இதில் நல்லா பெரிய பூவாக இருக்கும். பாருங்களேன். இது என்ன இது என்னென்னா கிருஷ்ண கமலம். நான் ஏற்கனவே வயலட் கலரில் வச்சுருக்கேன். இது ரெட்டு, டார்க் ரெட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஐம்பது ரூபாயும் மற்ற இதெல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இது எங்கே வைக்க போகிறோம் தெரியுமா? தரைத்தோட்டம். மாடி தோட்டத்தில் வச்சுருந்ததெல்லாம் தரை தோட்டத்துலேயும் வச்சுட்டேன். ஏன்னா பூ அதில் நிறைய பூக்க மாட்டேங்குது, அதுக்காக. அது எங்கே வைக்கிறோம் தெரியுமா? இது எங்கே வைக்கிறதுன்னு யோசிக்கணும். அப்புறம் இன்னொன்றுங்க, இது வல்லாரை. வல்லாரை நானும் எவ்வளவோ வச்சு வச்சு பார்க்குறேன், வளரவே இல்லை. அதனால என்ன செஞ்சோன்னா, அங்கே நர்சரி கார்டனில் நிறைய செடிங்க அப்படியே அந்த தொட்டியில் தொட்டியிலன்னா அந்த பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி வளரும். அப்படியே போயிட்டு நிறைய வளர்ந்து இருந்துச்சா. அதில் அவங்கக்கிட்ட நமக்கு வந்து ஒரு நர்சரி கார்டனில் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்கக்கிட்ட கேட்டோன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தது தான். நான் ஒரு சில செடிகள்லாம் கேட்டேன்னா கொடுப்பாங்க. தொட்டியில் இந்த பாக்கெட்டில் இல்லாத செடிங்களை கேட்டால் கொடுப்பாங்க. இது வல்லாரை மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்காக. இதில் தாங்க இதில் தான் காலையிலேயே வேலை ஆகிட்டு இருந்துச்சு. இதில் குழி தோண்டி வச்சுருக்குறோம். இதில் இந்த மல்லி செடி மட்டும் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மற்ற செடி ஏதாவது வச்சோன்னு வைங்களேன், ஏதாவது ஆடு சாப்பிட்டுட்டு போயிடுது. இதில் மல்லி, இது ஒரு மல்லி இருக்கா, இங்கே ஒரு மல்லியா, அப்புறம் இது நாட்டு ரோஜா, இதெல்லாம் இருக்குதா. இந்த மாதிரி சுண்டக்காய் செடி ஒன்று வச்சுருக்கோம். இது இருவாச்சி மல்லிங்கிறது, அது நல்லா பெரிய பெரிய மொட்டாக இருக்கும். நான் கூட வீடியோ போட்டிருப்பேன் அந்த மல்லி. அப்புறம் குண்டு மல்லி. இந்த குண்டு மல்லி அப்படியே என்ன செய்யலான்னா, அடுத்த செடி நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோன்னு வைங்களேன், அப்படியே இதை வளைச்சி வச்சு அப்படியே மண்ணை எடுத்து இது குழியை தோண்டி மண்ணை போட்டு வச்சுட்டோன்னா அதில் வேர் வந்துடும். அடுத்த செடி நமக்கு நிறைய உருவாயிடும். இதில் பாருங்கள், மொட்டு நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஆடு சாப்பிட்ருச்சா? ஆடு சாப்பிட்டதுக்கப்புறமா நிறைய மொட்டு வந்துகிட்டு இருக்கு.
அதனால் நான் ப்ரூனிங் பண்ணி விட்றதுக்கு பதிலாக ஆடு வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டு போயிடுச்சு. சரி, நல்ல வேலையாக மேலே சாப்பிட்ட வரைக்கும் நல்லதாக போச்சு. அப்புறம் இங்கெல்லாம் கனகாமரம் செடி நிழலில், அத்தி மரம் நிழலில் தாங்க இருக்குது. அத்தி மரம் இதில் நிழலில் இருந்தாலும் நமக்கு பூ கொடுக்குது. ஓகே, காலையிலேயே கார்டன் வேலை தொடங்கியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் வேலையை பார்க்கலாம். ஓகே, பாய். மாதுளை. நீங்களும் செடி ஏதாவது வச்சு பாருங்களேன், உங்களுக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். Okay, bye.